டாக்டர் ஹென்றி லூமிஸ் இவங்க தான் ஜோரா பெனட், நம்ம மிஷன் ஸ்பெஷலிஸ்ட்.
புரியல, என்ன மிஷன்?
இது பல உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பாக இருக்கும். பூமியிலேயே பெரிய டைனோசர்ஸ் கிட்ட தான் அது கிடைக்கும்.
ஓ மை காட்
நம்மோட அதிர்ஷ்டம், இந்த உயிரினங்கள் எல்லாம் ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட இடத்துல இருக்கு. நாளைக்கு ரெடியா இருப்பீங்களா?
உங்க பாதுகாப்புக்கு நான் கேரண்டி. என்னால முடிஞ்ச அளவுக்கு.
முடிஞ்ச அளவுக்கா?
இவன் தான் அவனா?
பயங்கர கில்லாடி. போக முடியாத இடத்துக்கு அசால்ட்டா ஆளுங்களை கூட்டிட்டு போயிட்டு வருவான்.
நேரா பார்பிடோஸ் போறோம், கவர்மெண்ட் பேட்ரோலை தவிர்க்கிறோம். ஆனா அங்க நிறைய பேர் இல்ல.
ஏன் இல்ல?
ஒன்னு என்னைய மாதிரி முட்டாளுங்க தாங்க போவாங்க.
ஒரிஜினல் ஜுராசிக் பார்க்குக்கு இந்த தீவு தான் ரிசர்ச் ஃபெசிலிட்டியா இருந்திருக்கு.
மூணு பெரிய டைனோசர்ஸ் கிட்ட இருந்து நமக்கு டிஎன்ஏ வேணும்.
ஒரு முட்டையிலிருந்து நம்ம சாம்பிள் எடுக்கணுமா?
அதோட பேரண்ட் கிட்ட இருந்து எடுக்கலாம். ஆனா அது எஃப் சிக்ஸ்டீன் ஜெட் அளவுல இருக்கிற ஒரு பறக்கிற கார்னிவோர்.
வேலையை சீக்கிரம் முடிச்சா நல்லது.
இந்த டைனோசர்ஸ் ஒரிஜினல் பார்க்குக்கு கொண்டு போக முடியாத அளவுக்கு ஆபத்து. அங்க இருக்கிறது ராப்டர்ஸ் இல்லைல்ல, அது ராப்டர்ஸ் தான். இருக்கிறதுலயே மோசமானதை இங்கேயே விட்டுட்டாங்க.
டங்கன்!
வரக்கூடாத இடத்துக்கு வந்து பெரிய தப்பு பண்ணிட்டோம். இங்க உயிர் பிழைக்கிறது கஷ்டம்.
அங்க இருக்கிறதெல்லாம் என்னது?
இதுங்க மோசசாருக்கு உதவி செய்யுது. இது எல்லையை பாதுகாக்கும், பின்தொடரும், வேட்டையாடும்.
உன் வாயில இருந்து நல்லதே வராதா?
Jurassic World Rebirth July முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.